வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி இந்த வீடியோவில் மணத்தக்காளியின் பழத்தின் பெனிஃபிட்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மணத்தக்காளியோட பழம் பார்த்திங்கன்னா, மணத்தக்காளியோட கீரையில் எவ்வளோ சத்து இருக்கோ அதே மாதிரி இதோட பழத்துலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. பார்த்தாலே நல்லா தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு கிரேப்ஸ் மாதிரி, கிரேப்ஸ்லேயே ஒரு குட்டி கிரேப்ஸ்லாம் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் மணத்தக்காளியோட பழங்கள்லாம். இதில் ஏகப்பட்ட மருத்துவ பயன்கள் இருக்குங்க. விட்டமின் ஏ, சி, கால்சியம், இரும்பு சத்து அப்படின்னு நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்கிறது தான் இந்த மணத்தக்காளியோட பழம். இந்த பழத்தை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோன்னா நம்ம உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு கப் அளவு மணத்தக்காளியோட பழத்தில் வந்து 52.2 மில்லிகிராம் விட்டமின் சி இருக்குதாம். ஸோ விட்டமின் சி எதுக்கு உதவுதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம கால்சியம் சத்து, நம்மளோட பற்களை வந்து பலப்படுத்துறதுக்கெல்லாம் விட்டமின் சி ரொம்ப முக்கியம். விட்டமின் சி வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட கண் பார்வை வந்து நல்ல கூர்மையாகும். அதே மாதிரி எலும்புகளையும் பலப்படுத்துகிற தன்மை வந்து இந்த விட்டமின் சிக்கு இருக்குது. அது இல்லாமல் இதில் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. அல்சர் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மணத்தக்காளி அடிக்கடி சேர்த்துக்க சொல்லுவாங்க. மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்க முடியலைனாலும் அட்லீஸ்ட் நீங்கள் அந்த பழத்தை சேர்த்துக்கலாம். அதுக்குமே அந்த வயிற்றுப்புண்களை ஆற்ற சக்தி வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் வந்து இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது. நம்ம வந்து இந்த மணத்தக்காளி கீரை செய்யும்போது அடிக்கடி வர இந்த பழத்தெல்லாம் நம்ம அப்படியே தூக்கி எறிஞ்சிருவோம். அந்த மாதிரி எரியாமல் இதை வந்து நிழலில் உலர்த்தி நம்ம குழம்புக்கு கடுகெல்லாம் போட்டு தாளிக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா காஞ்ச பின்னாடி போட்டு குழம்புல தாளித்து விட்டோன்னு வச்சுக்கோங்க, அது கூட நமக்கு நல்ல பயன்களை தரும். இந்த மணத்தக்காளி பழத்தை வந்து டைரெக்டாக எடுத்துக்காதவங்க இந்த மாதிரி கொஞ்சம் நிழலில் உலர்த்தி அதை வந்து குழம்புலையோ இல்லை பொரியல்லையோ சேர்த்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு அந்த பயனை அப்படியே பெற்றுத்தரும். அதே மாதிரி இதில் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குங்க. அதனால ரத்தத்தில் இருக்க கொழுப்பு அளவை குறைச்சி இதயத்தை பலப்படுத்துன்னு கூட சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்க நிறைய விஷயங்களை நம்ம வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நிறைய இருக்குது. நம்ம ஆனால் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. எதை எதை அடிக்கடி சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்க்காம ஜங்க் ஃபுட்டும் நமக்கு எது வந்து ரொம்ப ருசியாக இருக்கோ, நாக்குக்கு ருசியாக இருக்கோ, அந்த மாதிரி உணவுகளை தான் நம்ம தேடி தேடி சாப்பிட்றோம். அந்த மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் சரி, உங்கள் குழந்தைகளுக்கும் சரி, உங்களுக்கு அடுத்து வர தலைமுறைகளுக்கும் வந்து அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து நோய்கள் அதிகரிச்சுட்டு வருதுன்னு உங்களுக்கே தெரியும். நிறைய வந்து சொல்ல முடியாத அளவுக்கு டிசீசஸ் வருது. ஸோ நம்மளோட உணவில் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கிட்டே கிடைக்கிற எல்லா வகையான மருத்துவ பலன்களும் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பழத்தை வந்து நம்ம டேரெக்டாக பறித்து அப்படியே கழுவி கூட சாப்பிட்லாம். இதில் வந்து ஒன்றும் கசக்க நல்லா இருக்கும். அதை பார்த்திங்கனாலே தெரியும். வாய் புண்ணுலாம் இருந்தால் அதை அப்படியே ஆற்றிடும். அந்த அளவுக்கு மகத்துவமான பலன்கள் தான் இருக்குது. ஸோ கீரை வந்து லைட்டாக வந்து கசக்கும். மணத்தக்காளி கீரை வந்து லைட்டாக கசக்கும். ஸோ அதனால் வந்துட்டு சில பேர் இதை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் மணத்தக்காளி கீரையிலையும் நிறைய பலன்கள் இருக்குது. அதோட என்னென்ன பலன் இருக்கோ அது எல்லாமே இதோட பூவுக்கும் சரி, இதோட பழத்துக்கும் நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்களும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கார்டனிங் ரிலேட்டட் அப்டேட்டட் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஷின் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் பின் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Thank you all.